வளர்த்தி நிற்போம் என்று கூறி நான் சார்ந்த தமிழக தொடக்க சார்பாக இந்த மாபெரும் தொடர் மறியல் போராட்டத்தில் தொடர்ந்து ஒத்துழைப்பு நம்புவோம் என்று تتھت بودي پنشن ٹکٹ آهي يوتگاهه ٹکٹ آهي گهيو واڪوڙي هيٺ تتھت واڪوڙي ناهي چئي تتھت تتھت بودي پنشن ٹکٹ آهي بودي پنشن ٹکٹ آهي ஆசிரியர்களின் கூட்டமைப்பான டிட்டோ ஜாக் இன்று தமிழகம் முழுவதும் இரண்டாவது நாளாக மிக எழுச்சிக்கரமாக புரட்சிக்கரமாக தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாங்கள் பத்து அம்ச கோரிக்கையை முன்னெடுத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம் இதில் முதன்மை கோரிக்கையாக பழைய ஓவியத் திட்டத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாட்டை கலைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற முதன்மை கோரிக்கையாக மின் நீண்ட நாட்களாக நாங்கள் போராடி கொண்டிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த நாலரை ஆண்டு காலமாகவும் நாங்கள் போராடி கொண்டிருக்கோம் ஆனால் தமிழக அரசு எங்களை பேச்சுவார்த்தை கூட அழைத்து இந்த கோரிக்கைகள் குறித்து கேட்கவில்லை மேலும் முக்கியமாக இந்த தமிழகத்திலே அரசாணை இரநூத்தி நாற்பத்தி மூணு மாறுதலுக்காக போடப்பட்ட அந்த அரசாணையானது மிக தவறாக பயன்படுத்தப்பட்டு நிர்வாக மாறுதல் என்ற பெயரிலே அனைத்து இடங்களும் நிரப்பிக்கொள்ளப்படுகிறது அதை உடனடியாக நிறுத்தி அந்த அரசாணையை தடுத்து எங்களுக்கு பழைய மாதிரியே மாறுதல் வழங்க கேட்டுக்கொள்கிறோம் அதேபோல் மிக முக்கியமான விஷயம் கடந்த மூணு ஆண்டுகளாக தமிழகத்திலே தொடக்க நடுநிலை உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளை தலைமை ஆசிரியர் பணியிடங்களை பதவி உயர்வே கொடுக்கவில்லை மூணு வருஷமாக தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கூலில் கூட கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஸ்கூலுக்கு மேலே ஹெட் மாஸ்டர் இல்லாமல் இயங்கிட்டு இருக்காங்க கேட்டால் கேஸ் நடக்குது கேஸ் நடக்குதுன்னு சொல்கிற இந்த அரசாங்கமானது ஏன் இந்த கேஸை உடனடியாக போய் த போட்டு தடுக்க முடியாதா டாஸ்மாக் ஊழலுக்காக அமலாக்கூத்து உள்ளே வந்தவுடனே இவர் உடனடியாக சென்று உச்ச நீதிமன்றம் சென்று தடை வாங்கினார்களே அதுபோல தலைமை ஆசிரியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஏன் இவர்களால் உச்ச நீதிமன்றம் சென்று தடை வாங்க முடியாதா தமிழக அரசு அதை தடை வாங்காமல் தமிழகத்தில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிகள் தலைமை அரசு இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது பதவி உயிர் இல்லாமல் ஆசிரியர்கள் இயங்கிருக்கார்கள் நான்கு வருஷம் பதவி உயர்வை இல்லை எந்த ஆசிரியருக்கும் உடனடியாக இதை தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும் தணிக்கை தடை என்ற பெயரில் ஆசிரியர்களின் பையில் உள்ள பணத்தை பிடுங்குவதை கொள்ளையடிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் ஐயாயிரத்தி நானூறு முது ஊதிய பெறக்கூடிய ஆசிரியர்கள் ரிட்டையர் ஆகுறப்ப இருபத்தி அஞ்சு லட்சம் முப்பது லட்சம் அவரிடம் புடுங்குகிறார்கள் ஒரு படிக்க ஒரு ஆசிரியன் படிக்கிறான் படிச்ச கல்வி நீ தப்பு பிகாம் படிக்க கூடாது பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கக்கூடாது அதுக்காக கொடுத்த காசை நீ கூடுன்னு சொல்லி பதிமூணு லட்சம் பதினஞ்சு லட்சம் ஆசிரியருடைய இருந்து அரசு பிடுங்கிக் கொள்கிறது இதையெல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்தி உயர் உயர்மட்ட உறுப்பினர்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் இல்லை என்றால் அடுத்த தொடர் நடவடிக்கையாக நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று தமிழக அரசுக்கு இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் ஓ நாகராஜன் மாநில துணை பயிற்சியாளர் தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி